தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மிக பலத்த மழை பெய்து வருகிறது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களான நெல்லை, தென்காசி உள்பட மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்து வரும் நிலையில் மிக பலத்த மழை காரணமாக அங்கு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஜெயக்குமார் இணைப்பில் இருக்கிறார். ஜெயக்குமார், விவரங்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து இன்று காலை முதலே வந்து கனமழையாக பெய்து வருகிறது. சுமார் மாவட்டம் முழுவதும் வந்து 200 சென்டிமீட்டருக்கு மேல் வந்து மழை பெய்திருக்கிறது. அதாவது 2000த்திற்கும் மேற்பட்ட mm அளவிற்கான மழையானது பதிவாகியுள்ளது. சாத்தான்குளத்தில் மட்டும் 370, அதாவது 30 சென்டிமீட்டருக்கும் மேல் அதிகமாக மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில வந்து நாகர்கோவிலிருந்து சாத்தான்குளம் உடன்குடி செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. சாலை வழியாக பயணிக்க முடியாத காரணத்தினால் வந்து தற்காலிகமாக அந்த பேருந்து வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. நாளையும் இதே அளவு கனமழை இருக்கக்கூடும். ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள காரணத்தினால் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் முழுவதுமே வந்து அதிகமான மழை இருக்கக்கூடும் என்பதாலும் நாகர்கோவிலில் இருந்து சாத்தான்குளம் வரக்கூடிய பேருந்து மற்றும் நாகர்கோவிலிருந்து உடன்குடி செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து தற்போது வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில வந்து சாத்தான்குளத்துல வந்து அதிகமாக 31 சென்டிமீட்டர் அளவிற்கு வந்து மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அடுத்த கட்டமாக வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து 25 சென்டிமீட்டருக்கு மேல் வந்து மழை பதிவாகி இருக்கிறது. தோராயமாக மாவட்டம் முழுவதும் 200 சென்டிமீட்டர் மழையானது வந்து பதிவாகி இருக்கிறது. இதனால் வந்து மக்கள் வந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் வந்து இருக்கிறார்கள். தூத்துக்குடியில வந்து இது அரசு மருத்துவமனை முன்பு வந்து மழை நீரானது வந்து தேங்கி இருக்கிறது. மருத்துவமனைக்கு உள்ளே வருவதற்கோ செல்வதற்கோ வந்து நோயாளிகள் வந்து மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். தூத்துக்குடியிலே வந்து தற்போது வந்து மழை வந்து கனமழையாக பெய்து வருகிறது. இந்த மழை வந்து மாவட்டம் முழுவதுமே தற்போது வந்து அதிகமாக மழை கனமழையாக பெய்து வருவதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. இதே நிலை நீடித்தால் வந்து நாளை வந்து மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெள்ள நீர் அபாயம் ஏற்படும் எனவும் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறார்கள். மக்களுக்கு தேவையான அவசர உதவி எண்களும் வந்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வந்து அறிவித்திருக்கிறார். மக்கள் ஏதேனும் அவசரமாக தேவைப்பட்டால் உடனடியாக அந்த எண்ணிற்கு அழைத்தால் அவர்களுக்கு தேவையான உதவி செய்து கொடுப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் மழை அளவு அதிகமாக இருப்பதாலும் சாலைகள் மற்றும் தெருக்களில் வந்து தண்ணீர் தேங்கி இருப்பதாலும் வந்து மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறார்கள்.
ஜெயக்குமார், அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கும் கனமழை தொடரும் பட்சத்தில் இப்போ நிவாரண முகாம்கள்லாம் அங்க தயார் நிலையில இருக்கா? எத்தனை நிவாரண முகாம்கள் அங்க அமைக்கப்பட்டிருக்கு?
தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் வந்து 97 நிவாரண முகாம்கள் வந்து தற்போது வந்து வைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் பட்சத்தில் வந்து இன்னும் அதிகப்படுத்தலாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வந்து கூறியிருக்கிறார்கள். தற்போது வந்து 97 நிவாரண முகாம்கள் வந்து வைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்கு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து தீயணைப்புத்துறையினர் போன்றவர்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் வந்து கூறியிருக்கிறார். தற்போது வந்து 97 நிவாரண முகாம்கள் இருக்கிறது. தேவைப்படும் பட்சத்தில் அதிகரிக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்து வைத்திருப்பதாக வந்து கூறப்பட்டு வருகிறது.
வேற என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் தற்போது தயார் நிலையில இருக்கு தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும்?
தாழ்வான பகுதிகளில் யாரேனும் சிக்கிக் கொண்டால் அவர்களை மீட்பதற்கு தேவையான ரப்பர் படகுகள் போன்றவைகள் வந்து தயார் நிலையில் இருப்பதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் தீயணைப்புத்துறையினர், மீட்பு குழுவினரும் வந்து தயார்படுத்தப்பட்டு வருகிறார்கள். மக்கள் பாதுகாப்பிற்காக, மக்கள் ஏதேனும் அவசரத்திற்காக அவசர எண்ணை தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்வதற்கு வந்து மாவட்ட நிர்வாகமும் தயார் நிலையில் இருப்பதாக வந்து கூறப்பட்டு வருகிறது. அவர்களை மீட்பதற்கு தேவையான ரப்பர் படகுகள் மற்றும் லைஃப் ஜாக்கெட் போன்றவை வந்து தயார் நிலையில் வந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஜெயக்குமார், தூத்துக்குடியின் பிற பகுதிகளிலையும் கனமழை பெய்து வருகிறதா? அங்கு மழை நிலவரம் எப்படி இருக்கு?
மாவட்டம் முழுவதுமே வந்து இப்ப ஆவரேஜ் நிலவரம், அதாவது சராசரி நிலவரம் என்பது வந்து 70 மில்லிமீட்டராக வந்து கூறப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் வந்து அதிகப்படியான மழை என்பது வந்து ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் போன்ற பகுதிகளில் தான் அதிகமான மழையானது பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தின் தென்பகுதிகளில் தான் இந்த மழையானது வந்து அதிகமாக பெய்திருக்கிறது. மற்ற பகுதிகளில் வந்து 10 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், அதாவது 100 mm முதல் 200 mm வரை வந்து மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த தென்பகுதிகளான சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகளில் வந்து 30 சென்டிமீட்டர், 32 சென்டிமீட்டர் அளவிற்கு வந்து மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கிறது. தோராயமாக மாவட்டம் முழுவதுமே வந்து தற்போது காலை நிலவரத்தை விட தற்போது வந்து கனமழையாக பெய்து வருவது வந்து குறிப்பிடத்தக்கது.
ஜெயக்குமார், தற்போது வரையிலான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.